வாங்க, இன்னைக்கு நம்ம நவராத்திரி பூஜை தான் பார்க்க போகிறோம். 9 நாளைக்கு நம்ம இங்கே நவராத்திரி பூஜை நடக்குது பாருங்கள். இது ஓம் சக்தி மன்றங்க. இது இந்த மன்றத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நவராத்திரி பூஜை நடக்குது. இந்த வருஷம் கொலு வச்சுருக்காங்க. கொலு பொம்மைங்களாம் அழகாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஓம் சக்தி அம்மா படம், அடிகளவர் பாதம் தான் இது. ஃபஸ்ட்டு குரு நமஸ்காரம், அதுக்கப்புறம் தான் அம்மனை நம்ம தரிசனம் பண்ண வேண்டியது வரும். அங்கே எல்லாத்தையும் ரெடி நல்லா பண்ணிக்கிறாங்க பாருங்கள் அலங்காரம்லாம். இப்போது ஓம் சக்திக்கு குங்கும அர்ச்சனை முடிஞ்சுது. அடுத்தது வழிபாடு முடிஞ்சு, அதுக்கப்புறம் குங்கும அர்ச்சனை முடிஞ்சு, அதுக்கப்புறம் தீபாராதனை முடிஞ்சு, அதுக்கப்புறம் எல்லோரும் கிஃப்ட்டு கொடுத்து எல்லாம் வருஷம் வருஷம் அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அப்புறம் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. நீங்களும் இதை வந்து சேர்ந்து கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அம்மனுக்கு எவ்வளோ அலங்காரம் பாருங்கள். கொலு தான் இது. கொலு அம்மனுக்கு மகாலட்சுமிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே எல்லா தெய்வமும் இருக்குது. இங்கே இந்த வருஷம்தான் கொலு பூஜை வச்சுருக்காங்க. கொலு பூஜை வருஷம் வருஷம் நடக்குது. ஆனால் நவராத்திரி பூஜை நடக்குது. கொலு வந்து இந்த வருஷம்தான் வச்சுருக்காங்க. நீங்கள் ஏதாவது பொம்மை வாங்கி கொடுக்கணும், ஏதாவது சாமிக்கு செய்யணும், ஒரு கல்யாணம் ஆகலை அப்படின்னா ஜோடியாக பொம்மை வாங்கி வைங்க. இப்போ உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்த இல்லைன்னா ஒரு குழந்த பொம்மை தொட்டிலோடு வாங்கின்னு வந்து வைங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா புக்ஸ் வச்சு படிக்கிற மாதிரி பொம்மை வாங்கி தரலாம். நிறைய விஷயங்கள் நவராத்திரி பூஜையில் நம்ம எடுத்து வாங்கின்னு வந்து வச்சோம்னா ரொம்ப விசேஷம். இங்கேன்றதில் நீ எந்த ஊரில் கோயில் இருந்தாலும் இதுமாரி கொலு பொம்மைங்கெல்லாம் வாங்கி கொடுங்க. நமக்கு நல்லது. ரொம்ப சாமிக்கு வாங்கி கொடுக்குறதுன்றதை விட நமக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, இங்கே எல்லா பொம்மையுமே இருக்குது. இது தாத்தா பாட்டி பார்க்கலாம். இப்போ எப்போவுமே பொம்மை வச்சாலும் இந்த தாத்தா பாட்டி தான் விசேஷம். இவங்க இல்லாமல் கொலு இருக்கே இருக்காது. பாருங்கள், ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆஹா, எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அன்னதானத்துக்கு போக போகிறோம். இங்கே எல்லாம் இப்போ அன்னதானம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. எல்லா பூஜையும் எல்லா வழிபாடும் இங்கே அடிக்கடிக்கு நடக்கும். பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் எல்லா நாளுமே தினம் சாதாரண பூஜைனா கூட பௌர்ணமியில் நல்லா விசேஷமாக இருக்கும். எல்லாமே பண்ணுவாங்க. ஓம் சக்திக்கு மாலை போட்டு எல்லாம் கோயிலுக்கு போய் நல்லா கூட்டின்னு வந்து பத்திரமா விட்டுருவாங்க. நீங்கள் மாலை போட விருப்பம் தான் வந்து லட்சுமிபுரத்தில் வந்து கேட்டு போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே உங்களுக்கு நம்பர் வேணுன்னா கூட நான் லிங்க் தரேன். நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் அட்ரஸ் எல்லாம் கூட அனுப்பி விட்றேன். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது கொலுவெலாம். Thank you.